ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா மட்டன் குருமா. மட்டன் குருமா எப்படி டேஸ்ட்டாக வைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
மட்டன் குருமா பண்ணுறதுக்கு என்னென்ன மசால் தேவைன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இப்போ ஒரு சின்ன வெங்காயத்தை ஒரு பதினஞ்சு எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் ஒன்று ரெண்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயமும் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மல்லிப்பொடி மூணு ஸ்பூனு, மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூனு, மிளகாய் பொடி ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு உங்களுக்கு குருமாவுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேங்காய் வந்து ஒரு மூணு கட் பண்ணி அதையும் அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். மூணு பெரிய தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகா, கால் கிலோ மட்டன் நல்லா கழுவி அதையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம குழம்பு வந்து எப்படி தாளிக்கலாம்னு சொல்லி பார்ப்போம்.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுட்டு ஒரு ஏழு எட்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் காஞ்சதும் கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை போட்டு அதை நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ சின்ன வெங்காயம் பேஸ்ட்டையும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடி ஒரு ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு தக் கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி மூணு மூணு பச்சை மிளகாவையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அந்த தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதும் மஞ்சள் பொடியும் மிளகா பொடியும் சேர்த்துக்கலாம். நம்ம குழம்புக்கு வந்து மசாலா ரெடி பண்ணுறது தான். குழம்பு வந்து ஒரு ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிடும் நமக்கு. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த கறியையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கால் கிலோ மட்டன் சேர்த்துருக்கேன். நீங்கள் மட்டன் அதிகமாக போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மசாலாயும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ மட்டனை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம எடுத்து வச்சுருந்த மல்லிப்பொடியும் அது கூட ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடியை போட்டு ஒரு நாலு அஞ்சு விசில், மட்டன் இல்லையா கொஞ்சம் வேகம் லேட்டாகும். நாலஞ்சு விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம குக்கர் வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், மட்டன் நல்லா வெந்துடுச்சு, பார்க்கும்போதே தெரியுது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு அது கூட சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருந்த தேங்காவையும் அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ குக்கர் மூடியை போட்டு ஒரு விசில் வந்து விட்டுக்கோங்க, போதும். இப்போ நமக்கு டேஸ்ட்டான சுவையில் சூப்பரான மட்டன் குருமா ரெடி. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி குருமா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.